அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy Tv, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இன்றைய தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ராஜயோகத்தை அள்ளித்தரும் ராகு பகவான். இதுதான் பொதுவாக ராகுவுடைய திசை நடந்தாவே அவங்களுக்கு படிப்பு வராது, வேலையில் தடை ஏற்படும், குடும்ப உறவுகள்லேருந்து பிரிஞ்சிருப்பாங்க, அவங்களால போதிய வருமானத்தை ஈட்ட இயலாது அப்படின்னு வந்து சொல்லப்படும். அதுவும் இந்த உத்திரம் உத்திராடம் கார்த்திகை நட்சத்திரத்தில் ஜென்ம நட்சத்திரமாக இருக்கும்போது பிறந்தவங்களுக்கு கரெக்டாக ஒரு இருபதுலேருந்து இருபத்தி ஆறு வயசுக்குள்ளார ராகு திசை என்ட்ரி ஆகும். அந்த டயத்தில் ப கல்வி முடிச்சிருந்தா பிரச்சனை இல்லை, கல்வி படித்தாங்கன்னா அந்த கல்வியில் தடையை கொடுக்கும். சரிங்களா? அது எந்த ஒரு ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, எங்கள் கல்வியை வந்து தடையை கொடுத்துரும். சரிங்களா? மிகப்பெரிய சமுதாயத்தில் நம்ம வந்து எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடிய ஒரு தன்மை எல்லாமே கொடுத்துரும். இப்படி தான் நம்ம ராகுவை பற்றி இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம், அதில் உண்மையும் கூட. சரி, இப்போது நம்ம ராஜயோகத்தை அள்ளித்தரக்கூடிய ராகு எப்படி வேலை செய்வார், எந்த மாதிரி நமக்கு இருப்பார் அப்படின்னு சொல்லி பாருங்க. ஃபஸ்ட்டு ராகு ராகு பகவான் மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த அஞ்சு வீட்டில் இருக்கணும். இந்த அஞ்சு வீட்டில் ராகு இருக்கும்போது அந்த ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் இருக்கிறார் இல்லைங்களா? இப்போ மேசம்னா மேசத்தினுடைய அதிபதி செவ்வாய் மேசத்தில் ஆட்சி அடையக்கூடாது, விருச்சிகத்தில் ஆட்சி அடையணும். ரிஷபத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சி அடையக்கூடாது, துலாத்தில் ஆட்சி அடையணும். ஓகேங்களா? அதே மாதிரி கன்னியில் இருக்கும்போது புதன் மிதுனத்தில் ஆட்சி அடையணும், கன்னியில் உச்சம் மூலத்திரிகோணம் அடையக்கூடாது. அதே மாதிரி மகரத்தில் ராகு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கும்பத்தில் ஆட்சி அடையணும், மகரத்தில் சனி பகவான் ஆட்சி அடையக்கூடாது. இதுதான் ஃபர்ஸ்ட் ரூல். இதில் கடகத்துக்கு சொல்லலை, கடகத்துக்கும் பாருங்கள், கடகத்தில் ராகு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து உச்சம் அடைஞ்சிருக்கணும், ஆட்சி அடைஞ்சிருக்கக்கூடாது. இதுதான் ஃபஸ்ட்டு பேசிக் ரூல். சரிங்களா? ராகுக்கு நட்சத்திர சாரம் வந்து நீங்கள் நாலாவது ஐந்தாவது படிநிலைகளை தான் பார்க்கணும். ஃபஸ்ட்டு இந்த அமைப்பை பாருங்கள். ரெண்டாவது, அந்த லக்னத்துக்கு யோகாதிபதிகளுடைய சேர்க்கையில் இருக்கிறாரா பார்வையில் இரு இருக்கிறாரான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். நல்லா கவனிங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கடக லக்கணம்னு வச்சுங்க. கடக லக்கணத்தில் பிறக்கும் போது அவர் செவ்வாயோட நெருங்க, செவ்வாயோட தொடர்புல இல்லாமல் குருவோடைய தொடர்புல இருந்தால் அவர் நல்லது செய்வார். நல்லா கவனிங்க, இதுதான் ரொம்ப ஒரு விஷயம், நல்ல ஒரு அருமையான ஒரு ஒரு பாயிண்ட் இது. அதே மாதிரி இந்த அணிக்கு கடகத்துக்கு எடுத்து சொல்லிட்டோம். அதே மாதிரி அந்த அணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கும்ப லக்கணத்தை எடுத்துக்கலாம். இப்போ இந்த கும்ப லக்கணத்துக்கு ராகு வந்து ரிஷபத்தில் இருக்கிறாருன்னு வைங்களேன். இந்த கும்ப லக்கணத்துக்கு ராஜயோகாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரிஷபத்தில் ராகு இருக்கிறார் அப்படின்னா சுக்கிரன் வந்து துலாத்தில் இருக்கணும். இப்படி இருந்தால் இது வந்து நல்ல ஒரு அமைப்பு, ஒரு நல்ல யோகத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அல்லது இந்த சுக்கிரனுடைய இணைவு பார்வை பலன் இந்த இடத்துலலாம் அவர் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லலாம். சரி, ராஜ யோகாதிபதியோட ஒரு வேளை இணைஞ்சிட்டார், கடக சிம்ம லக்னத்துக்கு செவ்வாயோட இணைஞ்சிட்டார். அப்போ எப்படி சார் பலன் தருவார் அப்படின்னா, வெறுமனையாக ராகு செவ்வாய் இணையும் போது அங்கே நிலத்தில் ஒரு பிரச்சனை, சொந்த பந்த உறவுகளுக்கு இடையில ஒரு பிரச்சனை, சரிங்களா, கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் சார்ந்த ஒரு விஷயத்தில் பிரச்சனை, ஈடு ஈடு அதை கொண்டு போய் ஈடுபாடு நம்மளை ஈடுபடுத்தி விட்டுருவார். ஆனால் இங்கே ராஜ யோகாதிபதி அப்படிங்கிற முறையில் செவ்வாயும் ராகுவும் இணையும் போது பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் பிரச்சனை கொடுத்தாலும் ஐம்பது சதவீதம் யோகத்தையும் இந்த ராகு கொடுத்தாகணும். ஏன்னா அவர் ராஜ யோகாதிபதி செவ்வாய் கடகசிம்ம லக்னங்களுக்கு. இதே அமைப்பு தான் நீங்கள் அப்படியே ரிஷப துலாம் லக்னங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சனி பகவான் வருவார். இவங்களோட இருக்கும்போது நிச்சயமாக ஒரு ஐம்பது சதவீதம் ஒரு யோக பலன்களை கொடுக்கவே செய்கிறார் அப்படின்னு அர்த்தம். இது பாயிண்ட் நம்பர் த்ரீன்னு வச்சுக்கோங்க. சரி, பாயிண்ட் நம்பர் ஃபோர், இந்த நாலாவது அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எந்த லக்னம் எந்த ராசியாக இருந்தாலும் சரி சார், குருவின் ஐந்தாம் பார்வை ஒன்பதாம் பார்வை ராகுவை நல்வழிப்படுத்தும். ராகுவுக்கு வீடு கொடுத்தவன் வலுவாக இருந்து ராகு வந்து வேற எந்த தீய கிரகங்களுடைய பார்வை சேர்க்கை இல்லாமல் குருவின் பார்வையில மட்டும் அவர் இருக்கும்போது சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறார் சார். ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்து இப்போ உதாரணத்துக்கு அதே மாதிரி வச்சுங்க, ஒரு கும்ப லக்னம், ஏன் நாலாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறாரு, அதே வீட்லேயே சுக்கிரனும் இருக்கிறாரு. சு சுக்கிரனை வந்து கிரகண தோஷப்படுத்தி அந்த வீட்டில் ராகு இருக்கிறாருன்னு வைங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்மளுடைய குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் லக்னத்திலே இருந்த நம்ம மகர வீட்லேயோ அல்லது விருச்சிக வீட்லேயோ அல்லது கன்னி வீட்லேயோ வந்து ஒன்பதாம் பார்வையாக அவரை பார்க்குறாருன்னு வைங்க. நல்லா புரிஞ்சுங்க. சுக்கிரனை ராகு கிரகண தோஷம் அடைஞ்சு வச்சுட்டாரு. ஆல்ரெடி அவர் ஓரளவு நல்ல வலிமையில தான் இருக்கிறாரு. ஆனால் வலிமையில இருக்கிற ராகுவை மேலும் குருவின் பார்வை அல்லது பௌர்ணமி சந்திரன் வளர்பிறை சந்திரனுடைய பார்வையில சந்திர அதியோகத்துல ராகு இருக்கும்போது அபாரமான யோகமான பலன்களை கொடுத்துட்றார். புரியுதுங்களா? இது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். சரி, அதுக்கப்புறம் அஞ்சாவது பாயிண்ட் பாருங்க. அந்த லக்னத்துக்கு அவர் இருக்கிற வீட்டினுடைய ஆதிபத்தியம் என்னன்னு பார்ப்பார். உதாரணத்துக்கு நம்ம ஃபர்ஸ்ட் கடக லக்கணம் தான் சொன்னோம், ரிஷப விடயம்னு வச்சுக்கோங்க. இந்த கடக லக்கணத்துக்கு அவர் ரிஷப வீட்டில் இருக்கும்போது சுக்கிரனுடைய ஆதிபத்திய பலன் என்ன? நாலாம் அதிபதி பதினோராம் அதிபதி. அப்போ பதினோராம் இடத்துல அவர் இருக்கும்போது அது பாதகாதிபதியாக வேலை செய்வார். அந்த இடத்தில் அவர் வலு பெறுவது கூடாது.
அதற்கு மாறாக அவர் நாலாம் இடமான துலாத்தில் இருந்து சுக்கிரன் வந்து பாதகஸ்தானத்தில் இருக்கும்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக நல்ல யோக பலன்களை தருவார் அப்படின்னு வச்சுக்கோங்க. நல்லா பார்த்துங்க, பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடாது, மாரகஸ்தானத்தில் இருக்கக்கூடாது, பாதகாதிபதியோடு இருக்கக்கூடாது, மாரகாதிபதியோடு இருக்கக்கூடாது, அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடாது, அஷ்டமாதிபதியோட தொடர்புல இருக்கக்கூடாது. அப்படி அஷ்டமாதிபதியோட ராகு தொடர்பு கொண்டார் அப்படின்னா, உதாரணத்துக்கு ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணத்துக்கு ராகு எங்கே வேணுமாலும் இருக்கட்டும், ஆனால் குருவின் பார்வையை ராகு வாங்குறாருன்னு வைங்களேன், வாழ்க்கையில எல்லா வெற்றியும் இந்த ராகு தருவார். ஆனால் போராட்டம் செஞ்சு அந்த போராட்டம் பண்ணதுக்கு பிறகு அலைச்சலை கொடுத்து, சரிங்களா, அதன் பிறகு தான் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலே தான் உங்களுக்கு யோகத்தை அள்ளி தருவார்னு அப்படின்னு சொல்லணும். நல்லா கவனிச்சுக்கங்க இது, சரிங்களா? இந்த கான்செப்டில் நான் ராகுவை பற்றி எங்கேயுமே வீடியோ பேசினதில்லை. இது இன்னைக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு கருத்து எடுத்திருக்கோம். அந்த விஷயத்தை அப்படியே நம்ம வந்து சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு நம்ம வந்து சொல்லப்பட்டிருக்கோம். சரி, இதுலேயே இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லணும். இப்போ இதே ரிஷப லக்கணத்துக்கு அவர் எட்டாம் இடத்துக்கு போயிட்டாருன்னா அங்கே அவர் குருவை போல செயல்படுவார். ஆனால் பதினோராம் இடத்துல இருப்பது நன்மை, மீனத்தில் இருக்கிறது நன்மை, ஆனால் தனுசு வீட்டில் இருக்கிறது நன்மை அல்ல. அங்கே அவர் அஷ்டமாதிபதியை போல செயல்பட்டுருவார் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ராகு கேதுங்களுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. அவங்க எந்த வீட்டில் உட்கார்றாங்களோ அந்த வீட்டை தன்னுடைய வீட்டாக நினச்சி அந்த வீட்டினுடைய அதிபதி தகுந்த மாதிரி அவருக்கு வீடு கொடுத்தவங்க, அவங்களுக்கு வந்து பார்வை பெற்றவங்க, சேர்க்கை பெற்றவங்க, இவங்களுக்கு ராகுக்கு கேந்திர கோணங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய வலிமையை பொறுத்து இந்த ராகு வந்து நம்மளை உயர்ந்த இடத்துல வைக்குதா அல்லது மிக உயர்ந்த இடத்துல வைக்குதா அப்படிங்கிறது கான்செப்ட். புரியுதுங்களா? இப்போ ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இது ஐந்தாம் படிநிலை சொல்லிட்டேன். சரி, ஆறாவது பாயிண்ட் பாருங்க. மூன்றாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் பன்னிரெண்டாம் இடத்துலையும் இருக்கக்கூடிய ராகு யோகத்தை செய்யும். நல்லா கவனிங்க. மூணு ஆறு பன்னெண்டுல இருக்கக்கூடிய யோகம் ராகு நல்ல யோகம் செய்யும். அவர் சுபத்துவமாக இருந்தாலும் சரி, பாவத்துவமாக இருந்தாலும் சரி, பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய பொதுவான ராகு நல்ல பலன்களை செய்யும். ஆனால் பூர்வீகத்தில் நமக்கு நம்மளை தங்க விடாது. இதுதான் ஒரு பெரிய விஷயம். அப்போ அவங்க பூர்வீகத்தில் இருக்கக்கூடாது இல்லைங்களா? சரி, அதே மாதிரி ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, இந்த ராகுவும் நல்லதுதான். அவளை எளிதில் வந்து ஒரு வியாதியை வந்து தரமாட்டார். என்னுடைய தாத்தா ஜாதகத்தில் ஆறு ஆறாம் இடத்துல தான் சார் ராகு இருந்துச்சு. அவர் வந்து இது வரைக்கும் உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரி போனதே இல்லை. அவர் இருந்த வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஒரு வயசு வரைக்கும் இருந்தார். அவர் ஒரு ஊசி கூட அவர் போட்டதில்லை, ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்ததில்லை. ஏதாவது புண்ணு வந்துருச்சுன்னா கூட அவர் எளிமையான முறையில் தான் அவர் வந்து இது பண்ணிக்குவார். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பிளாங்காக அந்த ராகு இருந்துச்சு. செவ்வாய் சனி பார்வை தொடர்பு சேர்க்கை எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு.
ஓகேங்களா? அவருக்கு வந்து அந்த பன்னிரெண்டாம் இடத்துல ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து எப்படின்னா, அவர் கடகலக்கணம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல தனுசு வீட்டில் ராகு இருந்துச்சு. அவர் கடைசி வரைக்கும் ஒரு நல்ல நிலைமையில இருந்துட்டு தான் அவர் போனார். ஆனால் இங்கே கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அவரை பூர்வீகத்தில் வாழ விடவில்லை. வேற ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சு அந்த வேற ஒரு இடத்துல தான் அவர் வந்து கடைசியில் தன்னுடைய இறுதி பயணத்தை வந்து அவர் வந்து தொடங்கினார் அப்படின்னு சொல்லலாம். எப்போவுமே இந்த ராகு கேது மட்டும், குறிப்பாக ராகு பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா கணிக்க ரொம்ப சிக்கலான கிரகம். இப்போ நம்ம ஒரு ஆறு விதி சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? இந்த ஆறு விதி அப்படியே உங்கள் ஜாதகத்தில் பொருத்தி பார்த்துருங்க, வேற எதுவுமே தேவையில்லை. சரி, இதில் இன்னொரு ரகசியம், இந்த ராகு கேதுக்கு பயந்துட்டு நிறைய பேர் வந்து சார் எனக்கு ராகு கேது இருக்கு, எனக்கு ராகு கேது இருக்கு, எனக்கு ராகு கேது இருக்குன்னு நல்லா தெரிஞ்சுங்க. ஏழு கிரகங்களை நீங்கள் எந்த வகையிலையும் சமாதானப்படுத்திட முடியும். இந்த ராகு கேதுங்களை மட்டும் பண்ணவே முடியாது. என்ன காரணம்னா, நம்ம பகலில் செய்யக்கூடிய அத்தனை நல்லதுகளையும் ராகு பகவானை கணக்கிட்டு கொண்டு வருகிறார். அவர் தன்னுடைய தசை புத்தி அந்தரம் சூட்சமம் வரும்போது நம்மளை வச்சு நல்ல பலன்கள் கொடுக்கறதும் ஒரு தீய பலன்களை கொடுக்கறதும் இது ராகு செஞ்சிருவார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? பகலில் நேர்மையாக இருக்கணும். பகலில் அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. மண்ணாசை, பெண்ணாசை, இந்த நமக்கு தான் அதிகாரம் இருக்குது, நம்ம தான் ஊர்லேயே பெரிய ஆள் அப்படின்ட்டு நம்ம கெட்டாலும் மற்றவங்க வாழணும்னு நினைக்கிற யாரையுமே ராகு பகவான் தொடமாட்டார்னு சொல்லி இந்த ராகு பகவான் ராஜயோகங்களை அள்ளித்தரும் ராகு பகவான் அப்படிங்கிற இந்த வீடியோ பதிவை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய தகவல்கள் இதில் சொல்லப்பட்டிருக்கு. நம்மகிட்ட நீங்கள் கன்சல்டேஷன் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு ஐநூற்றஞ்சு ரூபா கட்டணமும், ஒரு முழு ஜாதகம் பார்க்க ஆயிரத்தி ரூபா ஆயிரத்தி பத்து ரூபா கட்டணமும் நம்ம வந்து வசூல் செய்கிறோம். நீங்கள் வந்து ஒரு நாளுடைய காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளார நீங்கள் பணம் போட்டிங்கன்னா அன்றைய அன்றைய தினத்துக்குள்ளாரே உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வந்து நம்ம கொடுத்துருவோம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட ஜாதகமும் நம்ம எழுதுகிறோம். அது திருக்கணித படி வேணும்னாலும் நீங்கள் வாங்கி எழுதி வாங்கிக்கலாம், வாக்கியம் பஞ்சாங்கம் படி வேணும்னாலும் எழுதி வாங்கிக்கலாம். உங்களுக்கு எந்த வகையில் வேணுமோ அந்த வகையில் நீங்கள் எழுதி வாங்கிக்கலாம்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை இன்ற இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.